ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டோத்திர சத நாமாவளி. ஓம் பிரகிருத்யை நம ஓம் விக்ருத்யை நம ஓம் வித்யாயை நம ஓம் சர்வபூதஹிதப்பிரதாயை நம ஓம் ஸ்ரத்தாயை நம ஓம் விபூத்யை நம ஓம் சுரப்யை நம ஓம் பரமாத்மிகாயை நம ஓம் வாச்சே நம ஓம் பத்மாலயாயை நம ஓம் பத்மாயை நம ஓம் சுசயே நம ஓம் ஸ்வாகாயை நம ஓம் ஸ்வதாயை நம ஓம் சுதாயை நம ஓம் தன்யாயை நம ஓம் ஹிரண்மய நம ஓம் லக்ஷ்மியை நம ஓம் நித்யபுஷ்டாயை நம ஓம் விபாவர்யை நம ஓம் அதித்யை நம ஓம் தீத்யை நம ஓம் தீப்தாயை நம ஓம் வசுதாயை நம ஓம் வசுதாரிண்யை நம ஓம் கமலாயை நம ஓம் காந்தாயை நம ஓம் க்ஷமாயை நம ஓம் க்ஷீரோதசம்பவாயை நம ஓம் குரோதசம்பவாயை நம ஓம் அனுகிரகபராயை நம ஓம் புத்தயே நம ஓம் அனகாயை நம ஓம் ஹரிவல்லபாயை நம ஓம் அசோகாயை நம ஓம் அமிர்தாயை நம ஓம் தீப்தாயை நம ஓம் லோகசோகவிநாசின்யை நம ஓம் தர்மநிலையாயை நம ஓம் கருணாயை நம ஓம் லோகமாத்ரே நம ஓம் பத்மப்ரியாயை நம ஓம் பத்மஹஸ்தாயை நம ஓம் பத்மாக்ஷே நம ஓம் பத்மசுந்தர்யை நம ஓம் பத்மோத்பவாயை நம ஓம் பத்மமுக்கியை நம ஓம் பத்மநாபப்ரியாயை நம ஓம் ரமாயை நம ஓம் பத்மமாலாதராயை நம ஓம் தேவியை நம ஓம் பத்மின்யை நம ஓம் பத்மகந்தின்யை நம ஓம் புண்ணியகந்தாயை நம ஓம் சுப்ரசன்னாயை நம ஓம் பிரசாதாவிமுக்கியை நம ஓம் பிரபாயை நம ஓம் சந்திரவதனாயை நம ஓம் சந்திராயை நம ஓம் சந்திரசகோதர்யை நம ஓம் சதுர்புஜாயை நம ஓம் சந்திரரூபாயை நம ஓம் இந்திராயை நம ஓம் இந்துசீதலாயை நம ஓம் ஆஹ்லாதஜனன்யை நம ஓம் புஷ்டியை நம ஓம் சிவாயை நம ஓம் சிவகர்யை நம ஓம் சத்யை நம ஓம் விமலாயை நம ஓம் விஸ்வஜனன்யை நம ஓம் துஷ்டியை நம ஓம் தாரித்ரியநாசின்யை நம ஓம் பிரீத்திபுஷ்கரிண்யை நம ஓம் சாந்தாயை நம ஓம் சுக்லமால்யாம்பராயை நம ஓம் ஸ்ரீயை நம ஓம் பாஸ்கர்யை நம ஓம் பில்வநிலையாயை நம ஓம் வராரோகாயை நம ஓம் யசஸ்வின்யை நம ஓம் வசுந்தராயை நம ஓம் உதாரங்காயை நம ஓம் ஹரிண்யை நம ஓம் ஹேமமாலின்யை நம ஓம் தனதான்யகர்யை நம ஓம் சித்தயே நம ஓம் ஸ்திரைணசௌம்யாயை நம ஓம் சுபப்பிரதாயை நம ஓம் நிருபவேஸ்மகதானந்தாயை நம ஓம் ஸ்ரீவரலக்ஷ்மி நம ஓம் வசுப்பிரதாயை நம ஓம் சுபாயை நம ஓம் ஹிரண்யப்ராகாராயை நம ஓம் சமுத்திரதனயாயை நம ஓம் ஜயாயை நம ஓம் மங்களாதேவியை நம ஓம் விஷ்ணுவட்ச ஸ்தலஸ்திதாயை நம ஓம் விஷ்ணுபத்னியை நம ஓம் பிரசன்னாட்சி நம ஓம் நாராயண சமாஸ்ரிதாயை நம ஓம் தாரித்ரியதும்சின்யை நம ஓம் தேவ்யை நம ஓம் சர்வோபத்ரநிவாரிண்யை நம ஓம் நவதுர்காயை நம ஓம் மகாகாள்யை நம ஓம் பிரம்மவிஷ்ணு சிவாத்மிகாயை நம ஓம் திரிகாலஞானசம்பந்தாயை நம ஓம் புவனேஸ்வர்யை நம ஓம்.